Yasin Mallick பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். யாசின் மாலிக்கு நீங்கள் மறந்துருப்பீங்க, எனக்கு தெரியும், நிச்சயமாக ஞாபகத்தில் இருக்காது. முஃப்தி முகமது சயீதை மறந்துருக்க மாட்டீங்க. அவர் வந்து நம்மளுடைய ஹோம் மினிஸ்டராட்டு இருந்தாங்க. அப்போது 1989 அவங்களோட பொண்ணு பேர் ருபாயா சயீத். அவங்க வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு மினி பஸ்ஸில் வீட்டுக்கு கிட்ட வந்துட்டாங்க. வந்தவங்களை கொஞ்சம் பேர் சேர்ந்து அப்டக்ட் பண்ணிட்டாங்க கன் பாயிண்டில். ரெண்டு பேர் ரொம்ப முக்கியமானவங்க, அலி முகமது மிர், அப்புறம் யாசின் மாலிக். அலி முகமது மிர் தான் அவங்கள எக்ஸாக்டாக கடத்தினது. இவனும் கூட சேர்ந்து இவனோட கன் பாயிண்டில் தான் அவங்க இது பண்ணுறாங்க. அது போக யாசின் மாலிக் மேலே டெரர் ஃபினான்சிங் கேஸும் இருக்குது. இப்போது அந்த அப்டக்ட் பண்ணப்பட்ட ஹோம் மினிஸ்டரோட பொண்ணு தமிழ்நாட்டில் தான் இருக்காங்களாம். இப்போ 2004லேருந்து 2014 வரைக்கும் இந்த மத்தியில் ஆண்ட காங்கிரஸ் அரசாங்கம் நம்மளுக்கு இவ்வளோ பெரிய அப்டக்ஷனில் ஈடுபட்ட ஹோம் மினிஸ்டரோட பொண்ணையே தூக்கிட்டு போகிறாங்கன்னா அப்புறம் என்ன பாதுகாப்பு இந்த நாட்டில் உள்ள பெண்களுக்கு? ஆனால் அப்பேற்பட்ட காரியத்தை செஞ்சவங்களை பீஸ் ஆக்டிவிஸ்ட் அப்படின்னு நம்மளை நம்ப வச்சிட்டு இருந்தாங்க. இப்போது அந்த அரசு மாத்திரம் இல்லை, மன்மோகன் சிங்ஜியும் பர்சனலாகவே இவனை thank பண்ணாரு அப்படின்னு இவனே சொல்கிறான். He himself thanked me for the visit அப்படிங்கிறான். என்னடா விசிட் அப்படின்னு பார்த்தாக்கா, இவன் பாகிஸ்தானுக்கு போயிருக்கான். எப்போ அதாவது ஒரு ஆளை போய் அப்போ பார்த்துருக்குறான் 2002லேயோ என்னமோ போயிட்டுருக்கு. அவன் யாரை போய் பார்த்தான் அப்படின்னா ஹஃபீஸ் சயீத். ஹஃபீஸ் சயீத் தான் 26/11 அங்கே மும்பை பிளாஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த டெரர் அட்டாக்கோட மாஸ்டர் மைண்டு. அப்போது அதுக்கோசரம் ஒரு பிரதமர் இவனை thank பண்ணுவாங்களா? அப்போ அது என்னதான் நடந்திருக்கு இதுக்கு முன்னாடி அப்படின்னு நமக்கு சொல்ல தெரில. ஆனால் ஒரு 10 வருஷமா நம்மக்கிட்ட திரும்ப திரும்ப அரசாங்கம் என்ன சொல்லுச்சுன்னா, இவன் வந்து ஒரு பீஸ் ஆக்டிவிஸ்ட் அப்படின்னு சொல்லுச்சு. 1989ல அந்த பொண்ணை அவங்க கடத்தினாங்க. அடுத்த வருஷமே 1990ல ஒரு 5 IAF-காரங்க, இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்காரங்க வீட்டுக்கு திரும்பி போகிறதுக்கோ எதுக்கோ வெயிட் பண்ணுறாங்க. அவங்கள இவங்க சுட்டுறான். அப்போது அப்டக்ஷன், கில்லிங்ஸ், டார்கெட் அட்டாக், அப்புறம் வந்து டெரர் ஆக்டிவிட்டீஸ், டெரர் ஃபினான்சிங். ஏன்னா டெரர் ஃபினான்சிங்க்கு தான் இப்போ அவன் உள்ளே இருக்கான். இந்த மாதிரி இன்சர்ஜென்சி எல்லாமே அவன் வந்து இது பண்ணியிருக்கான். ஏற்கனவே JKLF வேற யாராலையோ தொடங்கப்பட்டு இவன் அதுலேருந்து பிரிஞ்சு வந்திருக்கான் போல் இருக்கு. ஸோ டெரர் ஃபண்டிங் கேஸுக்கு தான் இப்போ உள்ளே இருக்கான். இவ்வளோ காரியங்கள் பண்ணப்பட்ட ஒருத்தனை எப்படி இந்த நாட்டில் டெரரிஸ்ட்னு பிராண்ட் பண்ணுறதுக்கே நமக்கு இத்தனை வருஷம் ஆயிருக்கு. அப்போ இந்த நாடு எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. 35 வருஷங்களா சில பேர் இவனுக்கு நல்ல தண்டனை கிடைக்கும் அப்படின்னு உயிரை இழந்தவங்க, மானபங்கப்பட்டவங்களோ அல்லது வந்து ரொம்ப பயந்து நடுங்கி வாழ்ந்திருப்பாங்க இல்லையா? அவங்க மானபங்கப்படுத்தப்பட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவங்க வந்து ரொம்ப உயிருக்கே பயங்கரமாக கஷ்டப்பட்டு, பிழைப்போமா, நம்மளை விட்டுருவானா, விடமாட்டானா, என்ன செய்ய போகிறான் அடுத்தால அப்படின்னு தெரியாமல் அந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்பட்ட நிறைய அவமானங்களை சுமந்தவர்கள் இன்னைக்கும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பார்க்கலாம், இந்திய அரசாங்கம் வந்து, அரசாங்கம் மட்டும் இல்லை, நீதி வந்து இந்த நாட்டில் கிடைக்குதா அவங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 35 long years, it's quite a time. And நமக்கு நல்லா தெரியுது, காஷ்மீர் வந்து it was made to bleed அந்த பீரியடில். இன்னைக்கு அமைதி திரும்பி இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நம்ம பாரத பிரதமர் அருமையான திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு நம்ம வந்து பாராட்டு மட்டும் இல்லை, அவர் நீண்ட ஆயுளோட சந்தோஷமாக இருக்கணும், இன்னும் நிறைய வழிகாட்டுதல்கள் நம்ம நாட்டுக்கு கொடுக்கணும்னு வேண்டிக்கலாம். நன்றி.